ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வச்சா ஞாபகம் போகிறேன்னா புறா வந்து நாங்கள் வேட்டைக்கு போகல, அந்த புறாலாம் வந்து என் தம்பி இருக்கான், அவங்க தான் கொடுத்து வளர்த்துட்டு இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எங்கள் புறா பண்ணையில் தான் இருக்குது. அந்த புறா ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா mayil pura நாங்கள் வளர்க்குறோம். இன்னைக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் வந்து இது தப்பாக நினச்சிட்டு வீடியோவில் நாங்கள் வந்து புறா பிடிச்சி ஏதோ பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த புறா எல்லாம் பிடிச்சிங்க நாங்கள் வளர்த்துட்டு இருக்கேன். தம்பி தான் பார்த்துட்டு இருக்கான். அவன் புறாவை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் சேனலில் அவன் நம்பரை நான் தரேன் லிங்க்கில், அவனை கான்டாக்ட் பண்ணி வாங்கி ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்க்க போகிறோம் புறா வந்து என்னென்ன புறா வளர்க்குறான்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். புறா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், இது எல்லாமே புறா வளர்த்துட்டு இருக்காங்க பாருங்களேன். எல்லாமே mayil pura தான் பாருங்கள். ஃபுல்லாகவே அழகாக எல்லாம் ஒயிட் கலர் புறா பாருங்கள், எல்லாம் அழகாக இருக்குது. இப்போ தரத்தோட புறா அது பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டு புறா நாங்கள் பிடிப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இது போயிருக்குங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
குட்டி குட்டி
ஒரு ரெண்டு குட்டி கொடுக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே மயில் புறாங்க. இங்கே தான் நாங்கள் வளர்ப்போம் புறாவை. நாங்கள் காட்டு புறான்னு வந்து மேட்சில் போயிருக்கோம். இது இந்த புறா வந்து பறக்காதுங்க, வீடியோ இருக்குங்க. அங்கே பாருங்க, அது காட்டு புறா ஒன்று இருக்குது. நாங்கள் பிடிக்கிற புறானா இங்கே தான் வளர்ப்போம் பாருங்களேன். இது மாதிரி உங்களுக்கு புறா வேணும்னா அவன் என் தம்பி சந்தோஷமாக வளர்த்துட்டு இருக்கான். அவன் நம்பரை கொடுக்குறேன், அவனை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. பாருங்க, இந்த புறா குட்டி அழகாக இருக்குங்க. முட்டை இருக்கா சந்தோஷம்?
முட்டை இது அந்த பொண்ணுல இருக்குது.
அப்படியா? இது அதோட ஆத்தாவா?
ம்,
இங்கே பாருங்க, கத்திட்டு இருக்குங்க. அதுங்க ஆத்தா கூட இருக்கிறதுனால. இங்கே ஒரு குட்டி இருக்கு. இது ஆத்தா எங்கடா போயிருக்க?
இங்கே பக்கத்தில்.
இதுவா?
அதில் மேலே.
இதுவா? இது பாருங்க, இதனுடைய அப்பா அம்மாவா அதா?
ஆமாம்,
அவர் ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே இருக்குங்க. இந்த காட்டு புறாடா இது உள்ள இருக்கா? அது முட்டை வச்சிருக்கா?
அது முட்டையில் வைக்க போகுது. அது
இது பாருங்க, இது வந்து முட்டை வைக்க போதுங்களாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குட்டியில் சேல்ஸ் தான் சொல்லணும்.
ஆமாம், குட்டி எல்லாமே சேல்ஸுக்கு தான் இருக்குது. வேணா வாங்கிங்க. இந்த புறா பேர்
இந்தியன் ஃபேன்டெயில்.
இந்தியன் ஃபேண்டல். ஓகேவா? எடுத்து காமி. அப்படியே அப்படியே
என்ன ஒன்றும் பண்ணாதுண்ணா.
அப்படி அப்படி இப்படி எடு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது இந்த புறா குட்டி.
சொல்லுங்க.
இது வேறு லெவலில் இருக்குங்களா? இந்த புறா எல்லாமே சேல்ஸ் தான். வேணா வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட். தம்பி நம்பர் கொடுக்குறேன். இது எவ்வளோ சொல்கிற? எவ்வளோ வரும்?
800 ரூபா ரெண்டு.
800 ஒன்று. ஒரு ஜோடி வந்து 800 ரூபாய்ங்க. கொஞ்சம் குஞ்சு குட்டி தான். குட்டி தானே?
ஆமாம்,
குட்டி வந்து ஒரு ஜோடி 800 ரூபாங்க. வேணா வாங்கிக்கிங்க. செமையாக இருக்கும் புறா பார்க்குறதுக்கு, செம்ம அழகாக இருக்குங்க. கம்மி தான் மற்ற எல்லாத்த விடையும். அதான் கம்மியாக.
இல்லை எல்லாம் சாதா புறா.
எல்லாம் சாதா புறாவா?
ஆமாம், இது பேர் 300 ரூபா.
அடி அடி அடியா.
நவுறா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புறா வெளியே வருதுங்க மேய்ச்சலுக்காக. செம்ம அழகாக இருக்குங்களா? வேறு லெவல் எல்லாமே மேய்ஞ்சிட்டு உள்ளே போயிடுங்க.
இதில் வேணாம், இதில் வேணாம், இதில் வேணாம்.
பாருங்களேன். தோண்டம்பா. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த புறா வந்து பார்த்துட்டிங்கன்னா முட்டை வச்சுருக்குங்க. பாருங்களேன். இது பாருங்கள், அழகாக இருக்கு. செம்ம அழகாக இருக்கு பாருங்களேன். எல்லாமே இப்போ வந்து வெளியே ரிலீஸ் பண்ணுறான். அதனால் வந்து எல்லாம் இது பண்ணுங்க. முட்டை கம்மி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வேறு லெவலில் இருக்குங்களா முட்டை. இது வந்து இப்போ வந்து மேய்ஞ்சிட்டு உள்ளே வந்துடுவாங்களாடா எல்லாரும்.
ம்,
இது என்ன, அது அழகாக இருக்குது.
குட்டி அது.
இது வந்து குட்டி பாருங்கள், புறா குட்டி. இது வந்து அழகாக இருக்குது, செமையாக. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது எல்லாமே. எங்கே பாருங்களேன், இங்கே இவங்க வேறு விளையாடிட்டு இருக்காங்க எல்லாரும் உள்ளார. எல்லாம் வெளியே அவுத்துறதுக்காக சந்தோஷம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாமே மயில் மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. எல்லாமே முட்டை வச்சிருக்கடா,
ம்.
வேறு லெவலுங்க. எல்லாமே முட்டை வச்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. எல்லாம் ஒயிட் கலர் மாதிரி.
அது குட்டி ஒன்று.
குட்டி இவங்க எல்லாமே இங்கே தான் வந்து விளையாடுவாங்களாம். இப்போ எல்லாமே தீனி போடுவீங்களாடா?
அது அப்படியே இருக்குது மேய்ஞ்சிரும்.
இவங்க வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக வெளியே வருதுங்க எல்லா புறாவும். பாருங்களேன், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புறா வேணுன்னா கன்ஃபார்மாக இங்கே வந்து வாங்கிங்க. என் நம்பர் என் தம்பியை சந்தோஷம் வச்சிருக்கான் யூடியூப் சேனல். அவன் லிங்க்கு ப்ளஸ் அவன் நம்பரை அனுப்புகிறேன். அவனை கான்டாக்ட் பண்ணிங்க. புறாவை அவன் சொல்லிப்பான். கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ் புறா மற்ற எல்லாத்த விட. இங்கே
ம்.
இது என்னடா புறா குட்டி சொல்லு, இது என்னது?
mayil pura தான்.
mayil pura தானா? இதுவும் சேல்ஸ் தானா?
ம்.
ஓகே, இதுதான் ஜோடி 800னியா?
ஆமாம்.
இது ஜோடி 800வான்றாங்க. இது என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷில் புறா பேர்?
Indian ஃபேண்டு.
Indian fantail. பாருங்களேன் எப்படி போகுது பாருங்க.
இன்னொரு 20 நாள் ஆனால் சூப்பராகிடும்ல.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு குட்டி இருக்கு, புறா குட்டி. வாடா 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 வாடா. இது இந்தியன் ஃபேண்டைல் தானா?
ஆமாம், உள்ளங்கையில் வேணாம், கரெக்டாக இருக்கும்.
இங்கே பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் ஃபேண்டைலு செம்ம அழகாக இருக்குங்களா? இதுதான் ஜோடி 800வான்றான் தம்பி. வேணா வாங்கிக்கிங்க. செம்ம அழகாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து காட்டு புறா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிருக்குங்க. நாங்கள் பிடிச்சிட்டு வைப்போம்ல, அதெல்லாம் வெளியே போயிடுது. இல்லை அது பறந்து போயிடுங்க.
அது இருக்கு பாரு, கீழே கீழே.
அங்கே பாருங்க, ஒரு காட்டு புறா, பெரிய புறா இருக்கு பாருங்களேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருக்கா? செம்ம அழகாக இருக்குங்க. உள்ளே விட்டுடலாம். அவங்க எல்லாம் அவங்க அம்மான திட்டு போகிறாங்க நம்மளை. அடுத்து இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு குட்டி இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை.
வெளியே வர முடியாதுண்ணா, கையில் கூட.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், முட்டை செம்மையா இருக்கா? புறா முட்டை எல்லாம் பொரிச்சிடுவோம்னு நினைக்கிறேன். எல்லாமே குட்டி பொரிக்கிறது ரெடியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இது மாதிரி தீனி வைக்கிறான். அரிசி போட்டால் அது வந்து வந்துடும்.
ஆட்டோமேட்டிக்
தண்ணியை பாருங்க வைக்கிறதுக்காக சிம்பிளாக அதுங்களாம் தண்ணி குடிச்சிதுங்க. எல்லாம் சிம்பிளான ஒரு மெட்டீரியல் வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்களேன், காட்டுப்புறா இருக்குது, இங்கே இருக்குது. எல்லாம் எதுவுமே பறந்து போகுதுடா.
பறக்கும், ரொம்பலாம் பறக்காது, இங்கே தான்.
இங்கே இருந்துட்டு உள்ளே போயிடும்.
ஆமாம்.
பார்க்குறது செம்ம அழகாக இருக்குங்க. காலையிலங்காட்டியும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க புறா பார்க்கறதுக்கு. வாங்கடா, நாங்கள் வந்து எல்லா புறமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து புறாலாம் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க அழகாக. பாருங்களேன், இந்த மயில் மாதிரி தோகை இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்கா? அழகாக மயில் மாதிரி தோகை இருக்குது பாருங்களேன். எல்லாமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே ஒரே இடத்துல இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கிங்க, தரோம். இது வந்து காட்டுப்புறா, நாங்கள் பிடிச்சது வளர்ப்போம். அந்த புறாவில் ஒன்று மட்டும் இருக்குது. இதெல்லாம் மேட்சில் போயிருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே வளர்க்குற புறா தான்.
இங்கே வந்து குட்டியும் ஒன்று கூட இல்லை கீழே.
எல்லாமே வந்து கொஞ்சம் காலையிலங்காட்டி திறந்து விடுவாங்க. எல்லாமே ரிலாக்ஸாக இருப்பாங்க. கணேஷ், நான், ரங்கம் எல்லாம் வந்திருக்கோம் இன்றைக்கி புறா பார்க்குறது தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணும்னா புறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அந்த புறா போயிட்டு முட்டையில் உட்காந்து வச்சுங்க அழகாக.
அது ஒரு முட்டையில் உட்காந்து பாருங்க.
எனக்கு வந்து வெளியே வந்து மேய்ஞ்சிச்சு, அப்புறம் வந்து போயிட்டு உட்காந்துச்சுங்க. ஓகே பாருங்களேன், கொஞ்ச நேரம் இதுக்கு வந்து வெளியே எங்கேயும் போகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், செம்மையாக இருக்கா?
நோ.
ஓகே, இவன் என் தம்பியும் சேனல் வச்சுருக்கான். அவன் சேனல் வந்து எஸ்கே பெட்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவன் சேனல் பேர் எஸ்கே பெட்ஸ். அதை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. புறா வேணா அவனை கான்டாக்ட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஜாலியாக விளையாடிட்டு இருக்குங்க. முட்டை வச்சுருக்காங்க ரெண்டு பேரும்.
மாற்றி மாற்றி கொண்டு.
அவங்க வந்து குட்டி வச்சிருக்காரு ஒருத்தர். இவரும் குட்டி தான் நினைக்கிறேன். இவன் குட்டி தானடா சந்தோஷ?
ஆமாம் ஆமாம்.
சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டிங்கன்னா புறாலாம் மேய்ஞ்சிட்டு இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே ஒயிட் கலர் புறா தான், அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. எல்லா புறாவுமே சேல்ஸ் தாங்க. வேணா நான் சந்தோஷ் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ணிங்க. எல்லாமே செம்ம அழகாக இருக்குங்க. பாருங்களேன், இங்கே பாருங்கள், அடுத்துல உட்காந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்தோஷ் வந்து புறா பிடிச்சிருக்கா, எல்லாமே பறந்துட்டு இருக்கு.
அடிக்குது.
அந்த புறா பிடிக்கிற கிடைக்குமா? ஓடுற போதே ஓடுற போது பறக்க குடிச்சா ஓடிடும்.
பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் வந்து சொல்லுவான் எந்தெந்த pura sales இருக்குன்னு சொல்லுவான். அந்த பேர் புறாவோட நேமும் சொல்லுவான். பாருங்கள், அவனை இது பண்ணிங்க. வாடா.
வேணாம், இதில் இருக்கு.
ம்
எத்தனை கிட்டே காமிண்ணா ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது ரெண்டும் தான்.
ம்
அது ரெண்டும் சேல்ஸுக்கு தான் இருக்குது. அது மேலே இருக்கிறது சேல்ஸ் தான்.
ஓகே, ரெண்டு
அதெல்லாம் இன்னும் ஒரு 10 நாள் ஆயிடுச்சுன்னா சரியாக வளர்ந்துரும்.
10 நாள் சரி ஆகிடும்ல.
ஆமாம், அதே தீனி பொறுக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டிங்கெல்லாம் சேல்ஸ் தான் இருக்குங்க. வேணா சந்தோஷம் கான்டாக்ட் பண்ணிங்க, அவன் நம்பர் தரேன். இது மாதிரி புறா வந்து நிறைய இருக்குது. வேறு நிறைய புறா வளர்த்துட்டு இருக்கான். அவனை புறா ஏதாவது டவுட்டாக அவனை கேட்டுங்க.
அந்த பக்கம் ஒரு 16 இருக்குது.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 16 புறா இருக்குங்க. இல்லை பாருங்களேன், ஃபுல்லாகவே சேல்ஸ் தானே அது. எல்லாமே எல்லாமே ஒயிட் கலர் தானடா.
ஆமாம், ஃபுல்லாக ஒயிட்டு தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே எல்லாமே ஒயிட்டு தான்.
அது மேலே இது மட்டும் வச்சுட்டு தான் உட்காந்துங்க.
இதுவா?
ஆ, ஒயிட்டு நடுவில்
இது இருக்குது இதுவா?
ஆ, அது
ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து ஒயிட்டு தான். எல்லாமே சேல்ஸ் தான் சொல்கிறான். வேணும் வாங்கிக்கோங்க.
இந்தியன் ஃபேன்டைல் இது. இதுவும் சேல்ஸில் தான் இருக்குது.
சேல்ஸ் தானா?
ஆமாம், 2 பேர் இருக்குது இதில்.
எவ்வளோடா ரேட்டு ஜோடி?
800 ரூபா. ஆமாம், இன்னும் 10 நாள் ஆகணும்.
ஓகே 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 ஓகேடா.
தப்பு எனக்கு எடுக்கா முடிக்கா.
இந்த அடிக்கடி பிடி பிடி. ஏ காட்டு போகிற காமிடா சந்தோஷ.
உங்களுக்கு தேடுவா?
ஆ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாங்கள் ரெகுலராக வந்து ஆற்றுல காட்டுப்புறா பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து இங்கே தனியாக இருக்குது, அது தனியாக விட்ருக்கான். ஏன்னா வந்து அது வந்து இதெல்லாம் விட்டு சேராதுங்க. பாருங்க, இதான் காட்டுப்புறா. இது எல்லாமே வந்து மேட்சுக்காக போயிருக்குங்க. இது வந்து ஒன்று மட்டும் இருக்கடா, அது மட்டும் தான் போயிடுச்சு.
ம்
இது வச்சா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து காட்டுப்புறா.
ம்
இது வந்து வேறு மாதிரி இருக்கும். இது கண்ணு பாருங்களேன், இது வேறு மாதிரி இருக்குதா?
ரெட்டா.
இது வந்து தனியாக இருக்கும். இது எல்லாமே வந்து வெளியே போயிட்டு அப்புறம் வந்துருங்க. முட்டை வச்சுட்டு போயிருக்கு. அதெல்லாம் வந்து சேராது. ஏன்னா அது வந்து வேறு புறா, இது வந்து வேறு புறாங்க. அதனால் வந்து ரெண்டும் வந்து மிங்கிள் ஆகாது. இது ரெண்டும் ஒன்றா ஆச்சுன்னா கிராஸ் கிராஸ் போயிருக்குமா? கிராஸாக போட்டு ரெண்டும் சேர்ந்து வர மாதிரி கிராஸ் புறா குட்டி போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா தீனி விட்டுட்டு இருங்க. அந்த குட்டிக்கு பாருங்கள் எவ்வளோ அழகா செமையாக விட்டுட்டு இருக்குங்களா?
உப்பா சும்மா சொல்கிறதா.
இது இது குத்துறா மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் தீனி விட்டுட்டு இருக்குங்க. இது குத்துதா தீனி விடுதா சந்தோஷா?
ஆ, எது?
இது குத்துதா தீனி விடுதா? இது அப்படியா?
தீனி தானே விட்டுது. ஆமாம், mayil pura இல்லை.
இங்க பாருங்க, தீனி விட்டுட்டு இருக்கு அதுக்கு குட்டிக்கு. பாருங்களேன், பாருங்க சண்டை போற மாதிரி தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்தோஷுடைய பண்ணையில் வந்து புறா வந்து பார்த்தாங்க. நிறைய புறா வச்சிருக்கான் விற்கிறதுக்காக. நாங்கள் காட்டில் பிடிச்ச புறாவும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா அவங்ககிட்ட புறா வாங்கிங்க. எல்லாமே கம்மி ரேட்டு தான். நான் வந்து நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் அவன் லிங்க் கொடுக்குறேன். சேனல் லிங்க்கு எஸ்கே பெட்ஸ் அவன் சேனல் நேம். அப்புறம் நம்பர் கொடுக்குறேன், அவன் கான்டாக்ட் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நாங்கள் வந்து புறா பிடிக்கிற புறாவை இங்கே வந்து வளர்ப்போம். நாங்கள் புறா தான் எதுவும் பண்ணுறது இல்லை, ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம சேனல் இது மாதிரி வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம திருத்தம் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப். பாய்.